முகத்தை பார்த்து சிரிக்கும் போது ஒரு புலகாங்கிதம் அடைதல்னு சொல்லுவாங்க தமிழ் வார்த்தையில, மெய் சிலிர்த்து போதல் அப்படின்ட்டு.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம ஒரு அக்கா வந்து நம்ம பேட்டி எடுத்திருந்தோம். அந்த அக்காவுக்கு நிறைய வாய்ப்பு வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஆனா இன்னும் ஸ்டாண்டர்டான ஒரு வாய்ப்பு வந்து அந்த அக்காவுக்கு வந்து கிடைக்கல. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட்லயும் கேட்டிருந்தாங்க, கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, ஏன் தம்பி இன்னும் அந்த அக்கா வந்து இன்னொரு சாங்ஸ் பாடலன்னு. வேற யாரும் இல்லை, இங்க பாருங்க நண்பர்களே, நம்ம அக்கா தான்.
வணக்கங்க.
அக்கா வந்து இன்னைக்கு வந்து நம்ம ஒரு வீடியோ எடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம அக்கா ஒரு சாங்ஸ் பாட போறாங்க. மறக்காம
தம்பியை பத்தி நான் என்ன நினைக்கிறேன்னு கேட்டதா சொன்னாரு. ஒரு குழந்தை வந்து ஒரு தாயோட வயித்துல 9 மாசம் இருந்து அது பிறந்ததுக்கு அப்புறமா அது முகத்தை பார்த்து சிரிக்கும் போது ஒரு புலகாங்கிதம் அடைதல்னு சொல்லுவாங்க தமிழ் வார்த்தையில, மெய் சிலிர்த்து போதல் அப்படின்ட்டு. அப்படி எந்த ஒரு வலியும் வேதனையுமே இல்லாம ஒரு 24 வயசுல ஒரு குழந்தைய கொடுத்துருந்தா தூக்கி புடிச்சுக்கோ அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? எந்த வலியுமே இல்லாம அந்த குழந்தைய நம்ம கையில கொடுக்கும் போது அந்த ஃபீலிங் எப்படி இருக்கும் அப்படின்னு ஐயப்பனை நான் பார்க்கும்போது எனக்கு அந்த
வணக்கம் நண்பர்களே, நான் தான் அது. சரி. நண்பர்களே பாத்தீங்கன்னா அக்கா வந்து ஒரு சாங்ஸ் பாட போறாங்க. அது மட்டும் இல்லாம அக்கா வந்து கொஞ்சம் ஃபீலிங்ஸ்ல இருக்கனால அவ்வளவு அவலத்தையும் உங்கள்ட்ட வந்து கொடுத்தாங்க. மறக்காம அக்கா ஒரு சாங்ஸ் பாடுவாங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நீங்களும் சொல்லுங்கக்கா.
Support for me.
சொந்தங்கள் என்பது தாய் தந்தது, இந்த பந்தங்கள் என்பது யார் தந்தது? இன்னொரு தாய்மைதான் நான் கொண்டது. அட உன் விழி ஏனடா நீர் கண்டது? அன்புதான் தியாகமே, அழுகைதான் தியானமே, கடலை விடவும் ஆழம் எனது கண்ணீர் துளி ஒன்று. அழகு நிலவே கதவு திறந்து அருகில் வந்தாயே, எனது கனவை உனது விழியில் எடுத்து வந்தாயே. ஒரு பாலைவனமாய் கிடந்த வயிற்றில் பாலை வார்த்தாயே, என் பாதி உயிரை திருப்பித் தரவே பறந்து வந்தாயே. இந்த பாவி உன்னை சுமக்கவில்லை, நானும் உன் தாயே. அழகு நிலவே கதவு திறந்து அருகில் வந்தாயே, எனது கனவை உனது கனவில் சுமந்து வந்தாயே.
நன்றி.